உறவுகளுக்கு வணக்கம். Moovendar Media பாண்டியர் டிவி பல பொருளாதார சிக்கலுக்கு மத்தியில் தான் இதை நடத்திட்டு வந்துட்டுருக்கேன். இந்த மூவேந்தர் மீடியா வளர்ச்சிக்கும் என்னோடய வளர்ச்சிக்கும் உங்களால் முடிஞ்ச நிதி உதவி கொடுக்கணும்னு விருப்பப்படுற உறவுகள் உங்களால் முடிஞ்ச நிதி உதவியை கீழே கொடுக்கப்பட்டுள்ள வங்கி கணக்கையும் இல்லை ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை உதவுன்றதை கேட்டுக்கிறேன். நன்றி.
புகழ் வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே, தேவேந்திர குல சமுதாயம் வெல்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, ராமர் பாண்டியன் புகழ் வாழ்கவே, வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். ராமர் பாண்டிக்கு வீர வணக்கம், ராமர் பாண்டியருக்கு வீர வணக்கம்.
சாதி ஒழிப்பு போரிலே சாதி ஒழிப்பு போரிலே சாவு கண்ட போராளிக்கு சாவு கண்ட போராளிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சாதி ஒழிப்பு போரிலே சாவு கண்ட போராளிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். நீதி வழங்கு, நீதி வழங்கு, நீதி வழங்கு, நீதி வழங்கு. சமூக தலைவருக்கு நீதி வழங்கு, சமூக தலைவருக்கு நீதி வழங்கு, நீதி வழங்கு, நீதி வழங்கு, நீதி வழங்கு, நீதி வழங்கு. ராமர் பாண்டிக்கு நீதி வழங்கு. தாமதம் ஏன், தாமதம் ஏன், தாமதம் ஏன், தாமதம் ஏன்? குற்றவாளி பிடிப்பதற்கு தாமதம் ஏன், குற்றவாளி பிடிப்பதற்கு தாமதம் ஏன், தாமதம் ஏன், தாமதம் ஏன், தாமதம் ஏன், தாமதம் ஏன்? உண்மை குற்றவாளி பிடிப்பதற்கு தாமதம் ஏன்? உண்மை குற்றவாளி பிடிப்பதற்கு தாமதம் ஏன்? வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. தேவேந்திரனை வஞ்சிக்காதே, தேவேந்திரனை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே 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 தேவேந்திரனை வஞ்சிக்காதே தேவேந்திரனை வஞ்சிக்காதே. அஞ்ச மாட்டோம் அஞ்ச மாட்டோம் அஞ்ச மாட்டோம் அஞ்ச மாட்டோம். அடக்கு முறைக்கு அஞ்ச மாட்டோம் அடக்கு முறைக்கு அஞ்ச மாட்டோம் அஞ்ச மாட்டோம் அஞ்ச மாட்டோம் அஞ்ச மாட்டோம் அஞ்ச மாட்டோம். அடக்கு முறைக்கு அஞ்ச மாட்டோம் அடக்கு முறைக்கு அஞ்ச மாட்டோம். பின்வாங்க மாட்டோம் பின்வாங்க மாட்டோம் பின்வாங்க மாட்டோம் பின்வாங்க மாட்டோம். ஒருபோதும் பின்வாங்க மாட்டோம் ஒருபோதும் பின்வாங்க மாட்டோம். குண்டர் தடிகள் தாக்கிய போது குண்டர் தடிகள் தாக்கிய போது குண்டுகள் நெஞ்சை பிளந்த போது குண்டுகள் நெஞ்சை பிளந்த போது குண்டர் தடிகள் தாக்கிய போது குண்டர் தடிகள் தாக்கிய போது குண்டுகள் நெஞ்சை பிளந்த போது குண்டுகள் நெஞ்சை பிளந்த போது ஒருபோதும் அஞ்ச மாட்டோம் ஒருபோதும் அஞ்ச மாட்டோம். அடக்கு முறைக்கு அஞ்ச மாட்டோம் அடக்கு முறைக்கு அஞ்ச மாட்டோம். காவல்துறையா ஏவல் துறையே காவல்துறையே ஏவல் துறையே பயப்படுவது ஏன் பயப்படுவது ஏன் பயப்படுவது ஏன் பயப்படுவது ஏன்? கூலிப்படை கண்டு பயப்படுவது ஏன்? கூலிப்படை கண்டு பயப்படுவது ஏன்? காவல்துறையா ஏவல் துறையே காவல்துறையே ஏவல் துறையே பயப்படுவது ஏன் பயப்படுவது ஏன்? பயப்படுவது ஏன் பயப்படுவது ஏன்? கூலிப்படை தலைவரை கண்டு பயப்படுவது ஏன்? நிறுத்திவிடு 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 நிறுத்திவிடு. சாதி கொலையில நிறுத்திவிடு சாதி கொலையை நிறுத்திவிடு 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 நிறுத்திவிடு. சாதி கொலையில நிறுத்திவிடு சாதி கொலையை நிறுத்திவிடு. தமிழக அரசே காவல்துறையே தமிழக அரசே காவல்துறையே தமிழக அரசே காவல்துறையே தமிழக அரசே காவல்துறையே நிறுத்திடு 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 நிறுத்திடு. தென் மாவட்ட சாதிய படுகொலையை தென் மாவட்ட சாதிய படுகொலை தடுத்து நிறுத்திடு தடுத்து நிறுத்திடு. வீர வணக்கம் வீர வணக்கம் மா வீர ராமர் பாண்டியருக்கு வீர வணக்கம் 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 வீர வணக்கம். ராமர் பாண்டியருக்கு வீர வணக்கம் ராமர் பாண்டியருக்கு வீர வணக்கம். பயமா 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 பயமா.
சமீப காலம் இல்ல, ஆரம்ப காலத்திலிருந்து சாதி அமைப்புகள் சில குறிப்பிட்ட சமூக அமைப்புகளை வேணும்னே வந்து படுகொலை செய்கிறாங்க. இந்த கொலை வழக்கு வந்து தொடர்ந்துக்கிட்டே போகுது. இதில் வந்து குற்றவாளிகளை மெயினாக காவல்துறை கைது செய்யணும் அப்படின்னு சொல்லி இங்கே தேவேந்திரகுல சமூக மக்கள் சார்பாக இந்த ஆர்ப்பாட்டமானது நடைபெற்று நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஐயா ஐயா பார்த்துக்கிட்டிங்கன்னா ராமர் பாண்டி ஐயா ஒரு நல்ல மனிதர். அவர் ஏழைகளுக்கு அவரோட பங்கு நிறையா பண்ணியிருக்கா. அப்படி அந்த சமூக மக்கள் மீது அவர் ரொம்ப அக்கறை கொண்டு சமூகத்துக்காண்டி நிறைய போடி இருக்க போராடி இருக்கா. அப்படி அவரை வேணும்னே பல குற்ற காரணங்களை காவல்துறை காமிச்சு படுகொலை செய்ததுக்கு முக்கிய காரணமே பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த காவல்துறை தான் அவர் ஒரு குற்றவாளி ஆக்கி அவர் இது பண்ணியிருக்காங்க. இந்த குற்ற இந்த குற்ற செயலில் ஈடுபட்ட உடனடியாக கைது செய்யணும். அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த முதல் அக்யூஸ்டு, ரெண்டாவது அக்யூஸ்டு இவங்கெல்லாம் எடுத்து வழக்கு முறையை முறைப்படி வச வழக்கு விசாரித்து கைது செய்யணும் அப்படின்னு சொல்லி எங்கள் கோரிக்கையை இந்த இடத்துல பதிவு பண்ணுறோம்.
கைது செய், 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 கைது செய். மா வீரர் ராமர் பாண்டியர் கொலைக்கு பின்னே இயங்கும் சமூக கும்பலை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். மா வீரர் ராமர் பாண்டியர் கொலைக்கு பின்னே இயங்கும் சமூக ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். பாண்டியர்களின் ஆர்ப்பாட்டம், பாண்டியர்களின் ஆர்ப்பாட்டம். தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. தமிழக அரசே, காவல்துறையே, தமிழக அரசே, காவல்துறையே. தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. மா வீரர் ராமர் பாண்டியர், மா வீரர் ராமர் பாண்டியர் படுகொலைக்கு காரணமான, படுகொலைக்கு காரணமான பின்னால் இயங்கும் சக்திகளை, பின்னால் இயங்கும் சக்திகளை தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். குண்டர் தடுப்பு சட்டத்தில், குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். தேனி மாவட்டம் தேவேந்திர குல வேளாளர் ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே. தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. தேவேந்திர குல வேளாளர் மீது நடக்கும் தொடர் படுகொலையை, நடக்கும் தொடர் படுகொலையை தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. திமுக அரசு வந்த பிறகு, திமுக அரசு வந்த பிறகு ஐம்பதுக்கு மேற்பட்ட தமிழ் தேவேந்திர வேளாளரை ஐம்பதுக்கு மேற்பட்ட தமிழ் படுகொலையை தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. தமிழக அரசு, காவல்துறை, தமிழக அரசு, காவல்துறையே. தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
பட்டு அதன் அதன் வரலையில என்னைய கொடையை கொடுத்தாலும் பரவாயில்ல, என்னோட மானத்தை காப்பாற்றணும். மானத்துக்கு வாழ்றாங்க. ஆ, மானத்துக்கு வாழக்கூடிய மக்களை ஒரு மகன் இங்கிருந்து போறேன், அந்த மகனை வந்து நீங்க சிதைக்கிறேன். பத்து பேர் சேர்ந்து ஒருத்தனை பேரை விட்டுருக்கு. அவன் அது வந்து வீரமில்ல ராஜா பொண்டுகத்தனம். ரெண்டா பத்து பேர் சேர்ந்து ஒருத்தனை வெட்டுறது பேர் வீரமாடா? ஏழு போருக்கு ஒரு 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 முறை இருந்துச்சுடா, போருக்கு ஒரு ஒழுக்கம் வச்சிருந்தான்டா என்னோட முன்னோர்கள். அவன் தான்டா பாண்டிய வேண்டர்கள். இந்த இடத்துல ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வருஷம்டா முச்சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மண்ணடா அந்த மண்ணு. இந்த தமிழ் மேல ஆணையிட்டு சொல்றோம்டா, இந்த தமிழை உலகத்துக்கு கொடுத்த மக்கள் நாங்கடா. நாங்க சொல்றோம்டா, இல்லை நேருக்கு நேரம் வா, ஒரு தேதி அறிவிச்சுட்டு வா, எந்த போலீஸ்கார பத்தி சொல்றியா சொல்லு, வா, உன்னை வெட்ட போறேன், உன்னை குத்த போறேன், உன்னை போர் செய்ய போறேன், வா, அந்த இடத்துல பார்ப்போம், மோதி பார்ப்போம். அதை விட்டு விட்டு நீ எங்கேயோ ஒரு இடத்துல போய் நின்றுக்கிட்டு போறவன வரவன எங்கிட்டா வரான்னு புறமுது காட்டி பதுங்கி போய் தாக்குறிய, இது பேர் வீரமா? இப்படியாடா உன் தாய் தப்ப உன்னை பெற்று கொடுத்து வளர்த்தேன்?
மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம மூவேந்தர் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு செய்திகள் உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி.